Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடும்ப பெண்கள் நாம் நினச்ச மாதிரி நம்ம லைஃப் இருக்கா, நம்ம வாழ்க்கையா நம்ம ஆசைப்பட்ட மாதிரி இல்லை, மற்றவங்க லைஃப்லாம் நல்லா இருக்குதே, நம்ம லைஃப் வந்து நம்ம சொல்லு பேச்சு கேட்காம நாம் ஒன்று நினைக்கிறோம், நம்ம லைஃப் ஒன்று நம்மளை ஒரு பாதையில் கூட்டிகிட்டு போகுது அப்படின்னு தினமும் நினைக்காத ஒரு பொம்பளைங்க இருக்கவே மாட்டோம். நானும் என்னையும் சேர்த்து தான், சரியா? ஏன்னா சில நேரம் நம்ம இன்னைக்கு ஒன்று நினச்சிருப்போம், நாளைக்கு ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு. ஆனால் நாளைக்கு பார்த்திங்கன்னா மற்ற நாளை விட மோசமாக அழுதுகிட்டே இருப்போம். அப்போது நாம் நினச்ச மாதிரி நம்ம லைஃப் எப்போ தான் மாறும்? இது வந்து நம்மளால் மாற்ற முடியுமா? அட போவியா, அது எப்படி மாறும்? எல்லாமே கடவுள் நம்ம தலையில் எழுதுன தலையெழுத்து போல், அதான் தினமும் உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்கும் இப்படின்னு நெகட்டிவ் நெகட்டிவாக நம்ம வந்து எதிர்மறையாக யோசிக்கிறோமா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான், சரியா? இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நான் ஒரு பன்னிரெண்டு டிப்ஸு சொல்கிறேன், அதுபடி நீங்களே உங்கள் லைஃப்பில் குட்டி குட்டி மாற்றங்களை கொண்டு வாங்க. உங்கள் லைஃப் வந்து உங்கள் சொன்ன பேச்சு கேட்டு சூப்பரான பாதையில் போயிட்டுருக்கோம். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, நம்ம லைஃப் மாறணும்னு நினச்சா முதல்ல நாமளும் மாறணும். இப்போ எப்படின்னா, நான் பெரிய பணக்காரி ஆகணும்னு ஆசைப்படுறேன். அப்போது ஆசை மட்டும் பட்டால் போதுமா? அதுக்கு பணக்காரி ஆகணும்னா என்ன செய்யணும்? அதுக்கு தக்க புத்திசாலித்தனமாக சேமிக்கணும், உழைக்கணும், பணத்தை எப்படி கட்டி காக்கணும், நிறைய விஷயங்கள் நம்ம வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்ம நினச்ச ஒரு கனவு ஒன்று அடைய முடியும். சும்மா மடிக்குள்ளே கையை வச்சுக்கிட்டு ஐயோ நான் அவங்களே மாதிரி வாழணும், நான் அவங்களே மாதிரி பெரிய அப்படக்கராக மாறணும், காரில் தான் போகணும், கப்பலில் தான் மிதக்கணும், இப்படின்லாம் நினச்சிக்கிட்டே இருந்தால் எல்லாம் காணல் நீர் போல தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நம்ம வாழ்க்கை மாறணும்னா முதல்ல நம்மக்கிட்ட தான் மாற்றம் வரணும். மாற்றம் ஒன்றே மாறாதது, கேள்விப்பட்டிருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த மாற்றம் வேறு எங்கேயுமே இல்லை, நம்மக்கிட்ட தான் இருக்குது நண்பா. ஓ இப்போது ஒரு பொருள் மேல், இப்போ வந்து ஒரு பொருளாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஃப்யூச்சரில் நீங்கள் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஒரு கனவு வச்சுருப்பீங்க. அந்த கனவு மேலே விருப்பப்படணும். எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, நம்ம எந்த அளவு ஆசைப்படுறோம், எந்த அளவு விருப்பப்பட்டோம் மட்டும்தான் அந்த கனவு, நம்மளோட லட்சியம் எல்லாமே நம்மளை தேடி வராங்க. இப்போ நம்ம சொந்தக்காரவங்களோ இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரோ இருக்காங்கன்னு வைங்களேன், நம்ம விரும்பி கூப்பிட்டா மட்டும்தான் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. நம்ம சும்மா ஃபோனில் எப்படி இருக்கா, நல்லா இருக்கிறியான்னு கேட்டுட்டு ஃபோனை கட் பண்ணோம்னா நம்ம வீட்டுக்கு வருவாங்களா? வரமாட்டாங்க. என்ன நினைப்பாங்க? அவளே நம்மளை கூப்பிடலை, கூப்பிடாதவா வீட்டுக்கு நம்ம எதுக்கு போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. கரெக்டாக? அதே மாதிரி தான் ஒரு கனவு ஒன்றை வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்காக உழைக்கணும், அதுக்கு மேலே ரொம்ப ஆசைப்படணும். நான் பணக்காரி ஆகணும், நான் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், என் புருஷன் கூட நான் சந்தோஷமாக இருக்கணும், எது வேணாலும் இருக்கலாம். உங்களோட கொள்கை எதுவும் அது மேலே விருப்பமும் வைங்க, அதுக்காக உழைங்க, சரியா?
இடையிலேயே அந்த கனவை வந்து நிறுத்திடாதீங்க, என்னால் முடியலையே அப்படின்னு. சரியா? ஒரு விஷயத்த கையில் எடுத்து அதில் ஸ்ட்ராங்காக காலை ஊனுங்க. அப்படி நீங்கள் ஊனி ஜெயிச்சு வரும்போது கண்டிப்பாக உங்கள் லைஃப் வந்து முன்னாடி இருந்ததை விட மாறி இருக்குமா? கண்டிப்பாக மாறும். சரியா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பொம்பளைங்க வந்து எப்படி இருக்காங்கன்னா, எதுக்கெடுத்தாலும் பயப்படுறது. மாமியார் ஒன்றை சொன்னால் நம்மளை திட்டிடுவாங்களோ, புருஷன் வேலைக்கு போயிட்டு வந்து நம்மளை அடிப்பாரோ, யார் நம்ம மேலே வந்து நம்ம தப்பே பண்ணலை, நம்ம பக்கம்தான் நியாயம் இருக்குது அப்படின்னா பயமே படக்கூடாதுங்க. இல்லை தப்பே நம்ம பக்கம் இருந்தால் கூட நம்ம வந்து மற்றவங்க நம்மளை காலுக்கு கீழே போட்டு கசக்கிடுவாங்களோ, நம்ம மற்றவங்களுக்கு அடிபணிஞ்சு போகணுமோ அப்படிங்கிற பயத்தை முதல்ல தூரத்துக்கு குப்பை தொட்டியில் போடுங்க. தைரியத்தை வளர்த்துக்கிடணும். சரியா? எதுக்காக நான் அப்படி சொல்கிறேன்னா, அதுக்காக ஓயாமல் தப்பு பண்ணிக்கிட்டே அதில் தைரியமாக இருந்தீங்கன்னா அது வந்து ரொம்ப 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 தப்பு. இப்போது நம்ம தைரியமாக இருக்கணும். எதுக்காகனா வாழ்க்கையில் ஏற்றமும் இறக்கமும் எல்லாருக்குமே இருக்கும். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கண்டிப்பாக இருக்குமா? இருக்குங்க. அந்த டைமில் ரெண்டு வாழ்க்கையில் நல்லா கடவுள் நம்மளை மேலே மேலே உயர்த்தி கொண்டு வரும்போதும் நம்மக்கிட்ட தைரியம் இருக்கணும். ஏன்னா மேலே போய்கிட்டே இருக்கவங்க ஒரேடியாக போயிட்டே இருக்க மாட்டாங்க, டக்குன்னு கீழே விழுந்துருவாங்க. அதே மாதிரி கீழே இருக்கவங்க எப்போவுமே கீழே இருக்க மாட்டாங்க, ஒரு நாள் மேலே எழும்பி வருவாங்க. அப்போ எல்லாத்துக்குமே தைரியம் வேணும், முக்கியமாக பொறுமை வேணும். சரியா? ஒரு பழமொழி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தைரியத்துக்கு தண்ணி ஊற்றி வளர்த்தா நம்மளை அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஆனால் பயத்துக்கு தண்ணி ஊற்றி வளர்த்து பாருங்க, கவலை, பயந்து பயந்து கவலை வரும், ப்ரெஷர் ஆகும், நோய் வரும், டாக்டரை பார்த்து ஓடணும். சரியா? அப்போ நீங்கள் எதுக்கு தண்ணி ஊற்றி வளர்க்க ஆசைப்படுறீங்க? நீங்களே முடிவெடுத்துக்கிடுங்க. தைரியத்துக்கு தண்ணி ஊற்றி வளர்த்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். என்னோடய வீடியோ பார்க்குற நீங்கள் என்னோடய கண்டென்ட் பிடிச்சிருந்தேன்னா இப்போ கொஞ்சம் லைக் போட்டுட்டு பார்க்குறீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் இப்போ வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு, உண்மையாகவே இது வந்து உண்மை தான். அவங்க வந்து எப்படி வட்டிக்கு கொடுப்பாங்க ரூபா. அந்த வட்டிக்கு கொடுத்து ஒரு ஒருத்தவங்களுக்கு என்னோடய ஃப்ரெண்டு வந்து கொஞ்சம் வசதியான பொண்ணு, அவள் வந்து ஒரு பதினெட்டு லட்ச ரூபா வட்டிக்கு கொடுத்துருக்கா. வாங்கினவங்க அந்த ரூபாயை கொண்டுட்டு ஏமாற்றிட்டு ஓடிட்டாங்க. நான் அவள் நிலமையில இருந்தோம்னா கூட இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்திருப்பனான்னு தெரியாது. அவள் அவள் ஹஸ்பண்ட் கிட்ட நல்லா பாசிட்டிவாக பேசி, போட்டுங்க பதினெட்டு லட்சம் உங்களோட உழைப்பு இருக்குது, உங்களோட புத்திசாலித்தனம் இருக்குது, நம்ம இன்னும் மேலே எழும்பி வரலாம். அந்த ஏமாற்றிட்டு போனவங்க கண்டிப்பாக இன்னொரு இடத்துல போய் ஒன்றுக்கு ரெண்டு மடங்காக எங்கேயாவது கொண்டு அள்ளி போடுவாங்க. கடவுள் யாரையுமே சும்மா விட மாட்டாங்க, அதனால் அழாதீங்க அப்படின்னு அவள் அவ்வளோ பாசிட்டிவாக பேசுகிறா. சரியா? அதனால தான் சொல்கிறேன், வாழ்க்கை எவ்வளோ பெரிய சறுக்கல், எவ்வளோ பெரிய தோல்வி, எவ்வளோ பெரிய அடி வந்தாலும் ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி நம்மளும் டக்குன்னு எழும்பி பறக்க ஆரம்பிச்சிடணும்.
ஒரு இடத்துல சும்மா செத்த கோழி கிடந்த மாதிரி அப்படியே கிடக்கக்கூடாது. ஐயோ எக்ஸாமில் தோத்துட்டேனே, ஐயோ நான் நினச்ச கவர்மெண்ட் வேலை எனக்கு கிடைக்கலையே, ஐயோ நான் இந்த கடனில் முங்கி கிடக்கிறேனே அப்படின்லாம் இருக்கவே கூடாதுங்க. நம்ம எழும்பி நடக்கும்போது சொல்லுவாங்கள்ல, பெரிய மலை கூட நமக்கு வழிவிட்டு தருமாம். அப்போ ஒரு பெண் வந்து இவ்வளோ தைரியமாக இருக்கும்போது அவங்க வீடே கண்டிப்பாக தைரியமாக மாறும், பாசிட்டிவாக மாறும். இப்போது உங்கள் வீட்டில் நிறைய கடன் இருக்குது, பக்கத்தில் எல்லாருமே உங்களை திட்டுறாங்க, யார்கிட்ட கேட்டாலும் ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டிருக்காங்க, சொந்தக்காரவங்க யாரும் ஒத்த ரூபா தந்து நமக்கு உதவி பண்ண மாட்டுக்காங்க அப்படின்லாம் சில நேரம் நம்மளுக்கு மண்டை கிறுக்கு பிடிக்க மாதிரி வரும். ஐயோ என்ன செய்ய, வீட்டில் கடன் தான் இப்போ எல்லாருக்குமே வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை. அப்போ அந்த டைமில் நம்ம வந்து சோர்ந்து போகவே கூடாது. நம்ம மட்டும்தான் கஷ்டப்படுறோமா, நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நமக்கு மட்டும்தான் தினம் தினம் அழுகையா அப்படின்னு நினைக்கக்கூடாது. பத்து ஜன்னல் அடைச்சிருக்கலாங்க, ஆனால் கடவுள் ஒரு கதவை நிச்சயமாக திறந்து வச்சிருப்பாரு. எங்கேயாவது இருந்து யாரையாச்சும் நமக்கு உதவிக்கு அனுப்புவார், சரியா? அதனால நம்ம மட்டும்தான் இப்படி இருக்கோம் அப்படின்னு என்றைக்குமே நீங்கள் நினைக்கக்கூடாது. நம்ம மட்டும்தான் இப்படி இருக்கோம் அப்படின்னு எந்த விஷயத்தில் தெரியுமா நினைக்கணும்? மற்றவங்க கூட நம்மளை கம்பேர் பண்ணுவோம் பார்த்தீங்களா? நான் ஏழையாக இருக்கேன், அவள் ஏன் அப்படி இருக்கா, நான் கருப்பாக இருக்கேன், பக்கத்து வீட்டுக்காரி ஏன் அழகாக இருக்கா அப்படின்னு மற்றவங்க கூடயே நம்மளை கம்பேர் பண்ணி பேசுவோம் பார்த்தீங்களா? அந்த இடத்துல தான் நம்ம என்ன பண்ணணும், நம்மளை போல் நம்ம மட்டும்தான் இந்த உலகத்தில் இருப்போம். இப்போ நான் கலை, நான் என்ன மாதிரி இந்த உலகத்தில் யாராவது இருப்பாங்களா? என் உருவத்தில் வேணால் யாராச்சும் ஒரு சில பேர் இருப்பாங்க. குணநலன், என்னோட பேச்சு, என்னோட சிந்தனையில் நான் மட்டும்தான் இருப்பேன். அப்படி தான் எல்லாருமே தனித்தனியாக ஒவ்வொரு குணத்தை வச்சுருப்பாங்க, சரியா? அப்போ என்னை போல் நான் இருந்தால் நான் என் பாதையில் தானங்க போகணும். மற்றவங்களை போலேயே நம்ம இல்லையே இல்லைன்னு எதுக்காக மற்றவங்க பாதையில் நான் நடக்கணும்? எனக்காக கடவுள் வந்து ஒரு பாதையை வச்சுருப்பாரு, அதில் நான் நடந்து போனோம்னா என்னோட கொள்கை ஏதோ அதை அடைஞ்சிட்டு நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம். அடுத்தவ பாதையில் நான் நடந்தோம்னா எனக்கு என்ன கிடைக்க போகுது? அதனால் நம்ம வாழ்க்கை மாறணும் அப்படின்னா முதல்ல அடுத்தவங்க வாழ்க்கை கூட நம்மளை ஒப்பிட்டு பார்க்குறத நிறுத்திக்கோங்க, சரியா? அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, எந்த ஒரு விஷயத்த கையில் எடுத்துக்கிட்டாலும் அழாதீங்க. என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி அழாதீங்க. முதல்ல ஒரு பெண் கண்ணில் இருந்து கண்ணீர் வர வேண்டாம், சரியா? அதுவே வீட்டுக்கு வந்து நல்லது கிடையாதுன்னு தான் சொல்லுவாங்க. பெண் அப்படின்னாலே ஒரு மகாலட்சுமியோட ஒரு அம்சம். உங்களுக்கு சிரிக்க முடியாட்டு கூட நீங்கள் அழ மட்டும் செய்யாதீங்க. அதே மாதிரி புருஷங்கிட்ட தினமும் சண்டை போடாதீங்க. ஏன்னா நம்ம சண்டை போட போட நம்ம புருஷனுக்கு நம்ம மேலே வெறுப்பு தாங்க அதிகமாக வரும். எங்கே போனாலும் நம்மளை மதிக்க மாட்டாங்க. நம்ம புருஷங்க சி நமக்கு மட்டும்தான் இப்படி பொண்டாட்டி வந்திருக்கா, மற்றவங்களுக்கெல்லாம் நல்லா பொண்டாட்டி வந்திருக்கான்னு மற்றவங்க மேலே அவங்கள அவங்களோட எண்ணம் போயிடக்கூடாது. அதுக்கு காரணம் யாராக இருப்போம்? நாம தான் இருப்போம். வேலைக்கு போயிட்டு நமக்காக தானே உழைச்சிட்டு வராங்க. கஷ்டப்பட்டு வர புருஷனை நம்ம வீட்டுக்கு வந்த பிறகு பேச பிடிக்காட்டி கூட நம்ம வந்து சமாதானமாக போகணும். அமைதியாக இருந்தோம் அப்படின்னாலே நம்ம புருஷங்க வந்து கண்டிப்பாக நம்ம மேலே பாசமாக தான் இருப்பாங்க, சரியா? லைஃப்பில் வந்து என்ன நடந்தாலும் பொறுமை அப்படிங்கிற ஆயுதத்தை மட்டும் கையில் எடுத்துட்டோம்னா நம்ம நினச்சதை விட நல்லாவே நம்ம வாழ்க்கை அமையும், ஓகேவா?
வரம் வருமானம் கம்மி. இப்போ பக்கத்து வீட்டுக்காரி சொந்தக்காரியெல்லாம் அப்படி இருக்கா இப்படி இருக்கான்னு பார்த்து தானே ஆசைப்படுறோம். அப்போ அவங்க வந்து எந்த மாதிரி புத்திசாலித்தனமாக யோசித்து வாழ்க்கையில் முன்னேறி இருக்காங்க அப்படின்னு நீங்களும் உங்கள் மூளையை போட்டு கசக்கி பிழிஞ்சு அடித்து துவைச்சி என்ன பண்ணணும், நல்லா யோசித்து நம்ம திறமைக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம். நம்ம வீட்டில் எல்லாருக்குமே கடவுள் ஒரு திறமையை தந்திருப்பார், அது என்னன்னு கண்டுபிடிச்சி அதில் எக்ஸ்ட்ரா உழைப்பை போட்டு அப்படி வருமானத்தை பெருக்குங்க. பெருக்கிற வருமானத்தை என்ன பண்ணணும், கட்டி காக்கணும். பணத்தை சேமிங்க, சரியா? கண்டிப்பாக பணம் வந்து சேர்த்தா மட்டும்தான் நம்மளால் மற்றவங்களை மாதிரி பெரிய ஆளாக வர முடியும். கடைசியாக பாருங்கள், டைம் மேனேஜ்மெண்ட் வேணுங்க. இப்போ ஒரு ஒரு ஆளுக்கு நம்ம இப்போது பத் ஒருத்தவங்ககிட்டருந்து நம்ம வந்து கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா இந்த தேதியில் தருவேன்னா அதுக்கு முந்தின நாளே கொண்டு கொடுக்கணும். ஒரு இடத்துக்கு போகிறோம், நாலு பேர் கூட சேர்ந்து போகிறோன்னா நாம் மட்டும் லேட்டாக்கக்கூடாது. அது நம்ம மேலே இருக்க ஒரு தப்பான அபிப்பிராயத்தை கொடுத்துரும். நேரத்தை கரெக்டாக ஒழுங்கோடு பண்ணணும். காலையில் எழும்புறதுலேருந்து கரெக்டாக ராத்திரி தூங்க போகிறது வர அந்தந்த டைமில் அந்தந்த வேலையை முடித்தோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக முதல்ல தெரியாது, ஆனால் நாலு பேர் பேசுவாங்க, அவளா சொன்ன நேரத்தில் கரெக்டாக ரூபா தந்துடுவா, சொன்ன இடத்துக்கு கரெக்டான நேரத்தில் வருவா அப்படின்னு. அந்த பேர் வந்து எல்லாருக்குமே கிடைக்காது, சரியா? ஆனால் எனக்கு நான் வந்து அப்படி தான் இருக்கேன்னு நினைக்கிறேன். கரெக்டான நேரத்தில் கரெக்டான இடத்துக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே போய் கூட நான் வெயிட் பண்ணுவேன். எனக்கு அந்த ஹேபிட் வந்து ரொம்ப பிடிக்கும், சரியா? அதுக்கப்புறம் பத்தாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சொன்ன வார்த்தையை காப்பாற்றணுங்க. இந்த மாதிரி நான் இப்படி தருவேன் அப்படின்னு ஒரு ஆளுக்கும் வார்த்தை கொடுக்காதீங்க. கொடுத்துட்டிங்கன்னா அந்த வார்த்தையை காப்பாற்றணும். இவ்வளோ நாள் நம்ம எப்படியெல்லாம் இருந்திருக்கோன்னு நம்மளோட தப்புகள் நமக்கு தெரியும். அதையெல்லாம் ஒரு பேப்பரில் எழுதி அழகாக நம்ம வந்து ஒவ்வொன்றா கட் பண்ணிகிட்டே வந்தாலே நமக்கு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோம். தேவையில்லாமல் யார்கிட்டையும் பேசாதீங்க, கெட்ட வார்த்தைகளை போடாதீங்க, கோவப்படாதீங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கும் கோவம் மட்டும் படாமல் இருங்க, சரியா? ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, அதிகம் கேள் குறைவாக பேசு. தேவையில்லாமல் பக்கத்து வீட்டில் போயோ தெருவில் நின்னோ கதை விடாதீங்க. அதிகமாக கேளுங்க. மற்றவங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சு உங்ககிட்ட சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு அந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சிச்சு அப்படின்னாலும் தெரியாத மாதிரியே கேளுங்க. அது நம்மளை இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு பழக்கத்தை தான் நம்மளுக்கு ஏற்படுத்தும், சரியா? நிறைய தெரிஞ்சுக்கலாம், ஆனால் நம்ம வாயிலிருந்து வார்த்தைகள் கம்மியாகவே வரட்டும். நம்ம இந்த மாதிரி அமைதியாக இருக்கும்போதும் எல்லாராலையுமே சீக்கிரமாக ஈர்க்கப்பட்டுருவோம். இது வந்து உண்மை, சரி? அமைதியாக இருங்க, எல்லாருமே நம்மளை தேடுவாங்க. நம்மளுக்கு ஒரு இடத்துல மதிப்பு இருக்கும். நம்மளை மதித்து ஒரு கதையை நம்மக்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும், சரியா? ஒருத்தவங்ககிட்ட கேட்டுட்டு இன்னொருத்தவங்க கிட்ட போய் கோள் மட்டும் மூட்டக்கூடாது. இதெல்லாம் பொம்பளைங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கெட்ட கெட்ட பழக்கங்கள். நான் சொன்ன இந்த பன்னிரெண்டு பாயிண்டையும் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை வந்து கண்டிப்பாக மறக்கும், சரியா? என்னோடய சப்ஸ்கிரைபர் நீங்கள் வந்து கண்டிப்பாக நான் சொன்னபடி நடப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒரு சூப்பரான தகவலோடு பார்க்கலாமா? எல்லாருமே ஹாப்பியாக கிறிஸ்மஸை என்ஜாய் பண்ணி கொண்டாடுங்க. நானும் போயிட்டு வரேன். பாய்.